வணக்கம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ராஷ்மி பலம். ராஷ்மி பலம் என்பது கிரக ஆக்கர்ஷண சக்தி, அதாவது ஒரு புல்லிங் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி கதிர்கள், அதை சன்பீம் என்றும் சொல்வார்கள். இந்த பலம் கிரகத்தின் நிலையை பொறுத்து உச்சப்பாகையிலோ அதன் அருகிலோ இருக்கும் பொழுது அதன் வீச்சம் அதிகம் இருக்கும், அதாவது ஆகரண சக்தி அதிகம் இருக்கும். அதன் பலம் அது பதம் பெறும். நீச்சப்பாகைக்கு அருகில் இருக்கும்போது அதன் வலிமை இழக்கும், அதாவது அதன் புல்லிங் ஃபோர்ஸ் கம்மியாகிவிடும். ஆக உங்களுக்கு மொத்தம் 180 டிகிரி ஒரு கிரகம் மேஷத்தில் சூரியன் உச்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேஷம் 10 டிகிரியில் சூரியன் இருக்கும்போது முழு சக்தி உச்சமடைகின்றது. அதுவே துலாத்தில் 10 டிகிரி இருக்கும்போது நீச்சமாகின்றது, அங்கே 0 பாயிண்ட். ஆக உங்களுக்கு அந்த உச்சத்தில் இருந்து 0 பாயிண்ட் வர வேண்டுமானால், அதாவது 180 டிகிரி, இது எப்படி கணக்கு போட வேண்டும் என்றால் 180 டிகிரிக்கு 100 பலன். ஆக அந்தந்த டிகிரி வந்தால் இந்த 180 டிகிரியில் அந்த டிகிரிக்கு சதவீதம் தகுந்த மாதிரி பலன் குறைகின்றது, அவ்வளவுதான். இதை மிக எளிதாக நீங்கள் கணக்கு போட முடியும். அதாவது ஒரு கிரகம் சிம்மத்தில் 12 டிகிரியில் இருப்பதாக கொண்டால் அது நீச்சம் நோக்கி போகிறது என்றுதானே அர்த்தம். ஆக மேஷம் 20 டிகிரி, ரிஷபம் 30 டிகிரி, மிதுனம் 30 டிகிரி, கடகம் 30 டிகிரி, சிம்மம் 12 டிகிரி, மொத்தம் 122 டிகிரி. இதன் பலம் என்னவென்று இப்பொழுது கணக்கு போடவும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ராஷ்மி பலன் உள்ளது. அதன் விவரம் வருமாறு: சூரியன் 10, செவ்வாய் 5, சுக்கிரன் 8, புதன் 5, குரு 7, சந்திரன் 9, சனி 5. இந்த கிரகராஷ்மி என்னால் இந்த கிரக பாகையை பெருக்கி 180ஆல் வகுக்க வருவதே அந்த கிரகத்தின் ஆக்கரண சக்தி பலம் அல்லது ராஷ்மி பலம் எனப்படும். இதில் சூரியன் சிம்ம மொத்தமாக 122 டிகிரி உள்ளது, அதாவது உச்சப்பாகையிலிருந்து நீச்சைப்பாகைக்கு தள்ளி உள்ளது. ஆக 122 இன்று சூரியனின் ராஷ்மி பலம் 10 பெருக்கி அதை 180ஆல் வகுக்க வேண்டும். சூரியனின் ரஷ்மி, அதுதான் சூரியனின் ஆக்கரண சக்தி பலம். ஆக அது 6.7 வரும். இதன் பலன் என்னவென்று பார்ப்போம். சிரமத்தின் பேரில் தொழில் அமையும், குடும்பத்தை விட்டு வெளியே தனியே வாழும் நிலையை தரும், அயலூரில் வசிக்கும் நிலையும் தரும். 7 கிரகத்திற்கும் நீங்கள் இது மாதிரி கணக்கு போட்டு ராஷ்மி பலம், அதாவது ஆக்கரண சக்தி, ஒரு கிரகத்தின் புல்லிங் போர்ஸ் இவ்வளவுதான் என்று நீங்கள் கணக்கிடும் ஏதுவாக இருக்கும். அந்த கிரகத்தின் தாக்கம் நல்லதா கெட்டதா என அறியலாம். அது எந்த தசாபுத்தியில் நடக்கும் எனவும் அறியலாம். ஆக அந்த கிரகம் துவதாம்சத்தில் எந்த நிலையில் உள்ளது என அறிந்தால் அதன் பலன் அதற்கேற்ற வகையில் வீண் செலவு தரும் என்றும் கொள்ளலாம். அதே அந்த கிரகம் செவ்வாயாக இருந்து அதிக பலம் பெற்று துவாதசாம்சத்தில் இருந்தால் என்ன ஆகும் என்றால் அது மிஷின் வகையில் அதிக லாஸை கொடுத்துவிடும். ஏனால் அது 12ஆம் இடம் என்பது ஒரு விரயஸ்தானம் அல்லவா, அதனால் தான் அது இழப்பை தருகின்றது. மற்றபடி எப்போதும் போல் கீ பாயிண்ட் 26, அதாவது சொல்லியிருப்ப நீச்சம், உச்சம், ஆட்சி, வக்ரம், இந்த மாதிரி ஒரு 26 பட்டியலில் ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்கிறோம். ஒரு கிரகத்தை இப்படித்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஜோதிடர்கள் அதை தானே பேசுகின்றார். உச்சம் பெறுகின்றது, நட்பு பெறுகின்றது, நட்பு வீட்டில் இருக்கின்றது, பகை வீட்டில் அப்படி உள்ள கணக்கு முறையை அந்த கீ பாயிண்ட் 26 அப்படின்றதுல போட்டிருக்கோம். அதனால் நம்ம திரும்ப திரும்ப அதை ஒப்பிக்கிறதுக்கு பதிலாக கீ பாயிண்ட் 26 அப்படின்னு வைத்து நாம் பார்த்து கொள்ளலாம். ஆக இதுதான் திசையின் பலன்களையும் அறிய உதவும், கிரகங்களின் ரியல் வலிமையை காண உதவும், அதன் காரகத்துவத்திற்கு ஏற்ப அவைகளில் ஏற்படும் நன்மை தீமைகளை அறிய முடியும். மற்றவைகளை நீங்கள் இன்டர்நெட்டில் மிக எளிதாக பார்க்கலாம். எப்படி என்றால், ரிஷபலக்ன ஜாதகருக்கு சுக்கிரன் பலம் பெற்று 9இல் அமைந்ததால் ஃபாரின் போனார். 8ஆம் அதிபதி குரு அதிக பலம் பெற்றதால் கல்வியில், அதாவது அவர் கற்ற கல்வியால் ஆதாயம் அடைய இயலவில்லை, அதாவது உத்தியோகம் அமையவில்லை. எனவே இந்த ரஷ்மி பலனையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என தோன்றுகின்றது. இது லாஜிக் மெத்தட் என என்ன தோன்றுகின்றது. ஏன் எனில் உச்சம் நீச்சம் வைத்துத்தானே கிரக பலனை எடை போடுகின்றோம். 4ஆம் அதிபதியான சூரியன் 6.7 ரஷ்மி பலம் பெற்றதால் அரசு வகை, தகப்பன் வகையில் எந்தவித ஆதாயமும் இல்லாமல் போனது. எனவேதான் இந்த ராஷ்மி பலம் அவசியமாகின்றது. முன்பு தசாபுத்தி பலனை 11 விதங்களில் பார்த்தோம், இது 12வது முறை. ஆக இந்த ராஷ்மி பலம் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. நாம் எல்லா வண்ணங்களையும் பார்க்கின்றோம். சில காம்பினேஷன் பளிச்சென்று தெரியும். அதை அவர்கள் ஆராய்ந்தார்கள். அது பற்றி 1920இல் வெளியிடப்பட்ட புத்தகத்தில், அதாவது திருவாளர் ஷெல்டன் லிமிடெட் அவர்கள் மஞ்சள் வர்ணத்தில் கருப்பு எழுத்து இருந்தால் அது அதிகமாக டக்குன்ற கண்ணில் படும். மற்ற மஞ்சள் வர்ண பேக்ரவுண்டில் கருப்பு எழுத்து, ஏனெனில் அதன் வீச்சம் அதிகம். குருவின் கலர் அல்ல வல்லவா, மற்றவர்களுக்கு வழிகாட்டுபவர். அதனால தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஹைவேஸ் எல்லாம் போர்டு வந்து மஞ்சள் கலரில் கருப்பில் எழுதியிருப்பாங்க. குரு வழிகாட்டுவார், சனியை முடித்து வைப்பார். ஆக இதுதான் அந்த கலர் காம்பினேஷன் அதிகம் உள்ளது. கடைசியாக உள்ளது 13வது காம்பினேஷன் வந்து என்னவென்றால், அது பச்சை கலரில் சிவப்பு எழுத்து. ஆக ஒவ்வொரு கலரும் சிம்பாலிக்காக ஒன்றை குறிக்கும். ப்ளூ என்பது அமைதி, அப்படி ஒன்று ஒன்றும். ஆக இங்கே இந்த ஆக்கரண சக்தி கால வீச்சத்தை சொல்லுகின்றேன். அதை பரத்வாஜ சாமி என்ன பண்ணியிருப்பார் என்றால் மாதங்களோடு சூரியனை ஒப்பிட்டு எழுதியிருப்பார். அவர் புத்தகத்தில் அழகாக குறிப்பிட்டிருப்பார். அதாவது எந்தெந்த மாதத்தில் சூரியன் எத்தனை கதிர்களுடன் பிரகாசமாக ஒளிர்கின்றார், அது தாக்கத்தை எப்படி ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லுகின்றார். அவர் புத்தகத்தில் குறிப்பிடுகின்றார். அதில் தை மாதம்தான் சூரியன் 11,000 கதிர்களுடன் வீசும் என்பார். இப்போது புரிகின்றதா தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ன என்பது? அவரது ஆன்மீக புத்தகம் அத்தனையும் பொக்கிஷம். ஐதீகங்களை பற்றி அழகாக சொல்லியிருப்பார். ஆன்மீக சுரங்கம் என்றே சொல்லலாம். அடுத்து மார்கழி 10,000 கதிர்களுடன் சூரியன் பிரகாசிக்கும் என்பார். அதனால்தான் கிருஷ்ணன் கீதையில் மாதங்களில் நான் மார்கழி என்றாரோ என்று என்ன தோன்றுகின்றது. சாமிகளுடைய புத்தகத்தில் திதி, மாதம், பருவங்கள், நட்சத்திரங்கள் அனைத்துமே நீங்கள் பார்த்தால் அவர் வர்ணனை கொடுத்திருப்பது கிரேக்க ஓவியங்கள் போலவே இருக்கும். அதாவது அந்த எழுத்திலேயே ஒரு வீடியோவை கொண்டு வந்த பெருமை அவருக்குத்தான் சேரும். அவ்வளவு அழகாக வர்ணித்திருப்பார்கள். ஒவ்வொரு திதி, ஒவ்வொரு கிரகம், ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு திதி, ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு பருவங்கள், இவை ஒன்று ஒன்றுக்கும் சில கடவுளர்கள் மாதிரி உண்டு, தேவதைகள். அதை வர்ணித்திருப்பார். அது நாம் படிக்கும் பொழுது நம் கண் முன்னே நாவல் போன்றே தோன்றும். அவ்வளவு அழகாக வர்ணித்திருப்பார். நாம் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆன்மீக அறிஞர் எழுதின புத்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது அது நாவலை போன்று நமது மனதில் அப்படியே பளிச்சென்று ஒரு ஃப்ளாஷ் அடித்து பதிய வைத்து விடுகின்றது. ஆக உங்களுக்கு நீங்கள் அவருடைய புத்தகம், பரத்வாஜ சுவாமிகள் புத்தகம் கிடைத்திற்கு அரிது. அவர் இந்த சக்கரம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த சக்தி சக்கரம் மாதிரி இருக்கும், அது பேர் எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த சக்கரத்தை பற்றியும் அடுத்தது இவரை பற்றி சொல்லியிருப்பார், பைரவர். ஆக அந்த பைரவரை பற்றி மிக அழகாக சொல்லியிருப்பார். எப்படி எத்தனை பைரவர், எத்தனை பைரவர் எப்படி வழிபட வேண்டும் என்றும். ஆக அவருடைய ஆன்மீக புத்தகத்தை நீங்கள் வாசித்தால் இந்த ஐதீகம் எதை எது எப்படி செய்ய வேண்டும். உதாரணமாக அவர் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் என்றால், ஒரு ஹோரையில் நாம் செய்கின்றோம் என்று வைத்துக்கொள்வோம். புதனுக்குள்ளது எழுத்து, பேச்சு, ஒரு கான்டாக்ட் அப்படி என்று வைத்துக்கொள்வோம். அவர் அதை செய்யும் பொழுது அந்த ஜாதகர் அவருடைய ஜாதகத்தில் புதன் நன்கு வலுவாக இருக்க வேண்டும் என்பார். அவருடைய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால்தான் அந்த ஓரையில் தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பார். ஆக அவர் புத்தகங்கள் நீங்கள் வாங்கி பார்த்தீர்களான இன்டர்நெட் போனால் தெரிஞ்சுக்கலாம். அவர் சாமி பரத்வாஜ சாமி புத்தகங்கள்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆனால் அவ்வளவும் பொக்கிஷம்.
அவர் அவர் தந்தையிடமிருந்து குருவாக இருந்து கற்றுக்கொண்ட அவ்வளவு அருமையான புத்தகம் அது. எந்தெந்த டயத்தில் பூஜை செஞ்சால் என்னென்ன பலன் வரும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், இப்படி அவர் ஒரு சிகரம் ஆன்மீகத்தை அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பதை படித்தால் ஒவ்வொரு கடவுளர்களையும் அந்த தேவிகள் 55 தேவிகள் சொல்கிறாங்களா அசர தேவிகள்னு அவர் புத்தகம் போட்டிருப்பது அந்த 55 தேவிகளுடைய படத்துடனே இருக்கும். விலையெல்லாம் மிக குறைவு, 40 30 தான். அவ்வளோ அருமையான புக்கு. விலை அதாவது சில 5 ரூபா புத்தகத்தில் 5000 ரூபாய் விஷயம் இருக்கும், சில 5000 ரூபாய் புத்தகத்தில் 5 ரூபாய் விஷயம் இருக்கும். அந்த மாதிரி தான் அவருடைய புக்கு விலை குறைவானாலும் அது கோடிக்கணக்கான மதிப்பை பெறும் ஆன்மீக ஒரு வழியை பார்க்கும் பொழுது. அதனால் அந்த பரத்வாஜ சாமிகள் புத்தகத்தை நீங்கள் வாங்கி பாருங்கள், நன்றாக இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு கடவுள் அவர் ஒரு எந்த கடவுளையும் அவர் ஒதுக்கவில்லை, அவ்வளோ கடவுளை பற்றி அழகாக கதை சொல்லியிருக்கின்றார், ஒன்று ஒன்றிலையும் ஒரு ஆன்மீக டச்சோட. அதனால் நீங்கள் அதை படித்தீர்களானால் மிகவும் நன்றாக இருக்கும். முடிந்தால் இன்டர்நெட்டில் பாருங்கள், அது கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி அதை படிங்க, நல்லது. ஆன்மீக லைனில் விருப்பம் உள்ளவர்களுக்கு. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.